இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சென்னையில் திருவடிசூலத்தில் உள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு எதுக்காக இந்த கோயிலுக்கு விளாக் பண்ணுறோம்னா, இந்த கோயிலை சுற்றி ஹீல்ஸு, இந்த நடுவில் அந்த மாரியம்மன் கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். கோயில் என்ட்ரன்ஸு நல்லாயிருக்கு. உள்ளே நிறையா ரெடி பண்ணியிருக்காங்க. அன்னதானம் போடுறதுக்கு உள்ள இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே எதுவும் கொடுக்கலாம் போல் அரிசியெல்லாம் அதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. இது இதை ரெடி பண்ணுறாங்க புதுசாக. எதுவும் மண்டபம் மாதிரி இருக்குது, புதுசாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குங்க. உள்ள சூப்பர் அவுட்லுக். கட்டி முடிச்சோடனே நம்ம ஒருத்தர் வந்து போடுவோம் அந்த கோயிலோட இதை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சூளம், அது சூளம் சூப்பராக போட்டிருக்காங்க. இப்போ சிலைக்காது அக்கா, டோர் போட்டு சிலைக்கிக்கா, சிலைக்கு.
கோயிலே தான்டா,
இப்போ இது இல்லையா?
உள்ள உள்ளதாண்டா சாமி. அந்த இருக்கு பாரு, உள்ள டோருக்குள்ளே இருக்கு பாரு, எவ்வளோ பெருசா இந்த டோருக்குள்ளே இருக்க போடுறா, எவ்வளோ பெருசா.
இது இல்லை சாமி தெரியுதா?
சைட்லேருந்து பாரு, எவ்வளோ அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கு சாமி.
அது சரி. அப்போ அங்கே கீழே ஒன்று கட்டியிருக்காங்களா? அது
அதுக்காக தான் இந்த சூளம் இவ்வளோ பெரிய சூளம்.
சரியான ஒர்க்காக இருக்கு.
இங்க இருக்கு, இப்படியே தெரியுது பாரு.
சூளமே பயங்கரமாக இருக்கு. வேற லெவலில் இருக்குது சூளம். சூளத்தை போய் காமிப்போம் ஃபஸ்ட்டு, பார்த்துட்டு வருவோம். வரேன் கைஸ், வேற லெவலில் இருக்குது சூளம், பக்காவாக இருக்குது. இன்னும் சூளம்லாம் கிட்டக்க போய் பார்ப்போம். அவ்வளோ அழகாக இருக்குங்க சூளம். பார்த்துட்டு வரோம், மேலே போய் பார்ப்போம். இல்லை அப்படி போகக்கூடாதாண்ணா, அதில் போய் இருப்போம் எல்லாரும். அதில் போகக்கூடாதான், இப்படி தான் போய் பார்க்கணுமா? எப்படியா போகணுமாண்ணே? ஓ, இங்கே வந்துட்டு தான் உள்ளே போகணும். ஓ, வாசலே தானா? இப்போ அது சும்மா கணபதி வரசித்தி விநாயகர் அப்படியே இதுதான் என்ட்ரன்ஸ் தான். அது நம்ம வந்து என்ட்ரன்ஸ் இல்லைங்க, இதில் அதில் யாரும் வந்துடுறாங்க. இப்போ இது நம்ம கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து வேலை ஃபுல்லாக முடியல.
ரோடு இல்லையா இங்கே?
ஓ, வேணா இந்த மாதிரி ரெடி கோயில் ரெடி பண்ணது அப்புறம் இங்கே விட்ருவாங்க.
ஆமாம், இங்கே இதுக்கப்புறம் இப்போ இங்கே இங்கே அப்படிதான்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அக்காங்க அக்கா வந்துட்டு இருக்காங்க அங்கேயே.
கலா அங்கே நிற்கிறாங்க. முறையாக இருக்குது சார். நாங்கள் சிலலாம் பங்கமாக ரெடி பண்ணியிருக்காங்க.
சரி, நான் மேலே போய் ஃபோட்டோ எடுக்கணுமே.
போட்டோ எடுக்கணுமே. வாங்க.
வாங்க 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 போ. நம்ம எனக்கு விளாக் டைம் ஆகிடும். அப்புறம்
போட்டோடா வேணாம் இல்லைங்க.
சூப்பராக இருக்குது சூளம். இந்த அளவுக்குலாம் ரெடி பண்ண முடியாது. பக்கா ஒர்க்குங்க. கோயில் உள்ளடங்க இருக்குது. நான் சூப்பராக இருக்குது. இதை காமிக்கிறேன் நான். இந்த பாருங்கள், செமையாக இருக்குது.
இந்த இடத்துல ஏறும்போது கொஞ்சம் பயமா இருக்குது.
கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. அவ்வளோ ஒர்க்கு, அவ்வளோ அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஒர்க்கு. இதுலேருந்து பார்த்தா அந்த கோயில் நல்லா தெரிகிற மாதிரி இருக்குது. நான் இப்போ ரெடி பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும்,
இங்க வாடா எய்த்தாப்புல இதான் தலைய
சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம கோயிலுக்கு போவோம். கோயிலில் போய் காமிக்கிறேன். அவ்வளோ ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெரிய கோயில், பிரம்மாண்டமாக வருது இந்த கோயில். இங்கே சரி பிரம்மாண்டமாக ரெடி பண்ணுவாங்க போல் கோயில். அங்கே பாரு, பின்னாடிலாம் பயங்கரமாக இருக்குது சிலை. இப்போ நம்ம வந்து அங்கே கோயிலோட வியூ அங்கே இருக்குது. நம்ம அங்கே போய் பார்ப்போம் வாங்க. சூளம் வந்து ஃப்ரெண்டு தாங்க. ஃப்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூளம் இங்கே ஃப்ரெண்டில் வந்தீங்கன்னா சூளம் இங்கே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இதுலேருந்து வந்தீங்கன்னா ரைட்டில் போகணும். இப்பொழுதைக்கு இதுதான் ரூட்டு போல். இனிமேல் மாற்ற வாய்ப்பு இருக்குது அதிகமாக. இங்கே வக்ர நிவர்த்த அஷ்ட பூஜை கால சபைன்னு ஒன்று இங்கே ஒரு கோயில் இருக்கு. இல்லை அங்கே சாமி சிலை சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கு. கிட்ட ஜூம் பண்ணி சூப்பர் சூப்பர் சூப்பர். இது அருமையான சிலை. இந்த மாதிரி நான் இங்கேயும் இது பார்க்கல, யாருக்கு பார்க்கல. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. வாங்க நம்ம இது ஸ்ரீ கருமாரியம்மன் மகா அரண்ய சேத்திரம்னு இது உள்ள இருக்கு. போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. நம்ம அமைதியாக போய் என்னன்னு பார்ப்போம். நான் பேச முடியாது, நான் உள்ளே போய் பார்ப்போம். என்னன்னு தெரியல. உள்ளே என்னமோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியல. தெரியாததால நம்ம உள்ளே போக முடியாது. நம்ம வந்து சுற்றி நம்ம ஃபஸ்ட்டு சன்னிதானத்துக்கு போவோம். சன்னிதானம் பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு நாள் நம்ம வந்து பெருசாக அந்த வீடியோ பிளான் பண்ணி எடுப்போம். ஃபுல்லாக கவர்.
ஸ்ரீ பரமேஸ்வரி தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் மகா அரண்ய சேஸ்திரம்னு இதில் உள்ள அஷ்டநாக மகிமைகள் எல்லாத்தையும் இதில் இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கு, ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ கோயிலோட நம்ம போக போகிறோம். கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்ப்போம். varahi amman நதி இது நிறையா இருக்குங்க. அந்த மாதிரி நிறையா விஷ்ணு வனதுர்க்கைன்னு இது ஒரு கோயிலுங்க. இதெல்லாம் பட்டு பட்டுன்னு எடுத்துக்கிறேன். அப்போ கிளிப்ஸில் ஆட் பண்ண. இதுதாங்க இப்போ கோயிலோட ஃப்ரண்ட் பேஜ். இந்த மரம் விட்டுலாம் போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. அந்த மரம் விட்டுல வந்து டோர் அவ்வளோ பெரிய டோரு, சின்ன டோர்லாம் இல்லை. இங்கிருந்து பார்க்குறது உங்களுக்கு சின்ன தெரியுதானு தெரியல. அவ்வளோ பெரிய டோரு. இந்த கோயில் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் கிட்ட போய் ஜூமில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோயில் அவ்வளோ அழகு. இந்த டோருக்கு உள்ளே தான் சிலை, அந்த டேங்க் மாதிரி இருக்குல்ல, அதுதான் கோயிலோட தான் சன்னிதானம். கருவறைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக ரெடி பண்ணுறாங்க. அதெல்லாம் இன்னும் வேலையே முடியல, ஸ்டார்டிங் தான் இருக்குது. நான் இன்னும் கோயில் அந்த கோயில் கிட்ட போய் காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கனெக்ட்லேயே வாடா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்துங்க.
நம்ம பசங்க
ரைட்டாக ஆஃப் பண்ணி. இது கோயில் வந்து கலர் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் இப்பயே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த கீழேருந்து அந்த ஜூமை பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜூம்போ ஒர்க்கு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக அந்த ஒர்க் இருக்குது. பக்கத்துலேயே 108 திவ்ய தேச பெருமாள் கோயில் வந்து பக்கத்தில் இருக்குது. இந்த போர்டு உங்களுக்கு லெஃப்டில் தெரியுதுல, அந்த போர்டு வழியால் இந்த வராங்களா, அந்த பாதை வழியால் போனால் உள்ளே போகலாம் போல். அந்த கோயிலோட இது வந்து அந்த அவுட்லுக் வந்து இந்த உள்ள இருக்குது. அந்த காருக்கு முன்னாடி இருக்குது பாருங்க. அது உள்ளேயும் வீடியோ எடுக்க வருவாங்களான்னு தெரியல. ஜூம் பண்ணி காமிங்க இதை லைட்டாக ஜூம் பண்ணியா. இதுதான் வந்து அந்த கோயிலோட இது. இது உள்ளே விட்றாங்களான்னு தெரியல. நம்ம வேணா போய் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளால முடிஞ்சதை எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்க, இந்த கோயிலோட சொன்னேனே, இந்த கோயிலோட டோர் பாருங்க, பேக் டோர். டோரே அவ்வளோ பெருசு. அப்போ சிலை எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியல. யூனிக்கா டோர் அவ்வளோ பெருசு. மேலே இது உள்ளதான் சிலை இருக்கான். பிரம்மாண்டமாக இருக்குங்க சிலை. பார்க்க முடியாது போல. சிலை சரியான பிரம்மாண்டம், பார்க்க முடியாது. ஆனால் இது என்னன்னா, இந்த கோயில் வேலை முடிஞ்சு கண்டிப்பாக நம்ம வரோம், ஒரு விளாக் பண்ணுறோம், இங்கே பண்ணி போட்டுருவோம், விளாக் கண்டிப்பாக போடுறோம். பட் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வாங்க. நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன், கண்டிப்பாக லொக்கேஷன் பின் பண்ணுறேன். பக்கா கோயிலுங்க. இந்த மாதிரி நான் ஒரு கோயில், அம்மன் கோயில் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். அந்த சூளத்தையே ஃபுல் கிரெடிட்டும் கொடுத்துடலாம். அதேமாதிரி சிலை அவ்வளோ ஒர்க்கு, அவ்வளோ ஐயரு அவ்வளோ இது வச்சு பண்ணுறாங்க. ஆனால் வந்து செல்லு அலோடு கிடையாது. செல்லு அலோடு கிடையாதுங்கிறதோட வீடியோ எடுக்க அலோடு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவு எடுத்திருக்கோம், இதை வச்சு போடுறோம். அடுத்த தடவை வரப்போ பக்காவாக வீடியோ, இந்த வீடியோ முடிச்சிடுறோம். சரி வாங்க, அடுத்த பார்ப்போம்.
இதுதான் அந்த 108 திவ்ய தேச பெருமாள் கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கே பாருங்க, இந்த மலையோட ஹில்ஸ் கவர் பண்ணி காமிங்க. இந்த மலை ஹில்ஸ் அந்த கோயிலோட எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க, அவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் இது உள்ளே வந்து மொபைல் சுத்தமாக அலோடு கிடையாதான். இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு போய் காமிச்சிருவோம். ஆனால் இது உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா போல், பரவாயில்ல. ஆனால் நம்ம அதை வச்சு உள்ளே போயிடுவோம். ஆனால் வந்து மொபைல் அலோடு கிடையாது. அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக கவர் பண்ணி உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறோம். சரி, இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் இதோட சூப்பராக போட்டு ஜமாஞ்சி விட்ருவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.